மா, என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் வந்து அடை ஊற்றிட்டு இருக்கேம்மா.
எப்படி அடை பண்ண?
இது என்னென்ன சேர்த்து பண்ணேன்னு கேட்குறியா?
ஆமாம்.
பார்க்கலாமா?
ஆ.
நம்ம 4 பேருக்கும் இதால் 2 கப்பு அரிசி.
ம். அது என்னது?
இது வந்து ரேஷன் கடை துவரம் பருப்பு.
துவரம் பருப்பு.
ஆமாம், ரேஷன் கடையில் கொடுப்பாங்கள்ல, அது 1 கப்பு.
ம்.
அப்புறம்
கடலப்பருப்பு.
ஆமாம், இது வந்து அரை கப்பு துவரம் இருக்குது, கடலப்பருப்பு. இது போட்டு
ம்.
நல்லா இது மாதிரி தேய்ச்சி ஒரு 2 தடவை நல்லா கழுவிட்டு, இது மாதிரி நல்லா 2 தடவை கழுவிட்டு கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றி ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுருவோம். ஊறிட்டு இருக்கட்டும். நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். ஒரு 4 மணி நேரம் 3 மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். எல்லாமே நல்லா ஊறி இருக்குது. இப்போ வந்து நம்ம இதை மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம், இல்லை கிரைண்டரில் கூட அரைச்சிக்கலாம். நான் மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறேன் இப்போது. இப்போ இதை அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், அப்புறம் ஒரு 5-6 வரமிளகாய், 10 பல் பூண்டு, இப்போ கொஞ்சம் உப்பு தேவையான அளவு போட்டு ஊற வச்சதை இதில் ஒன்றா சேர்த்துக்குவோம். நான் இப்போ 2 தடவையாக சேர்த்து தான் அரைக்க போகிறேன். ஒரே தடவையில் அரைக்க முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தோசை மாவு பதத்துக்கு 2 தடவையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க. இந்த மாதிரி பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு கிண்ணத்தில் ஊற்றி வச்சுட்டு இப்போ நம்ம ரெண்டாவது தடவையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டாவது தடவையும் அரைச்சாச்சு. இந்த மாவையும் ஒன்றா ஊற்றி நம்ம கலந்து வச்சுக்கலாம். நம்ம அந்த அரைச்ச வச்ச மாவில் நான் வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துகிட்டு பொடி பொடியாக அரிஞ்சு போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் வந்து முருங்கைக்கீரைங்க கொஞ்சம் ஒரு புடி சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுருவோம். அடுப்பில் வச்சுட்டு கல் நல்லா சூடான உடனே ஊற்றுங்க. அப்போ தான் அடை சூப்பராக வரும். நல்லா மெலிசாக வருங்க. நீங்கள் எவ்வளோ மெலிசாக வேணாலும் ஊற்றிக்கலாம். இதில் வந்து இன்னும் வெங்காயத்தை அரைச்சி போட்டிங்கன்னா இன்னும் மெலிசாக நீங்கள் ஊற்றலாம். சில சமயம் நான் வெங்காயத்தை அரைச்சி தான் போட்டு ஊற்றுவேன்.
கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் அடை வந்து எங்கேயும் வேகும், நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ வெந்துகிட்டு இருக்கட்டும். இப்போ அடை வெந்தவுடனே ஒரு பக்கம் பெரட்டி போட்டு நல்லா வேக வச்சு
எடுத்திங்கன்னா சூப்பரான அடை ரெடி ஆகிடும்.
அப்புறம் அதுக்கேற்ற சட்னி இதான்.